Might have lots of things about your old ways. Your old ways may not open new doors. Remember this. Huh?
பழைய பாதைகள் வழியாக புதிய கதவுகளை திறப்பது கடினம். நினைவில் கொள்ளுங்கள்.
So if you want to open new doors, start looking outside, look at nature, look at Mother Earth, and realize, what can I do? What can I do in this lifetime to balance my karma and do more good things and move up the ladder? That's what you should do. Okay?
புதிய கதவுகளை திறப்பது என்பது இயற்கை அன்னையை தரிசிப்பது, பூமி தாயை பார்ப்பது போல. என்னுடைய கர்மாவை சமநிலைப்படுத்த நான் இப்பிறவியில் செய்ய வேண்டியது என்ன? இன்னும் நிறைய நல்லது செய்ய வேண்டும். அப்போதுதான் என்னால் ஏணியில் மேலே ஏற முடியும்.
Look, this is what you should start doing. Nature, Mother Nature, the sun. Bless the sun, bless the ocean, bless the sky, bring rain into Mother Earth, let's fertile the land. Do that. Ask forgiveness for
இதைத்தான் நீங்கள் செய்ய வேண்டும். இயற்கை, இயற்கை அன்னை, சூரியன், சூரியனை வாழ்த்த வேண்டும், கடலை வாழ்த்த வேண்டும், ஆகாயத்தை வாழ்த்த வேண்டும், பூமி தாய்க்கு மழையை கொண்டு வருவதற்காக வாழ்த்த வேண்டும், நிலத்தை வளப்படுத்த வேண்டும்.
whatever wrong thing you have done, your family has done, or every person has done towards nature. Hmm?
நாம் செய்த தவறுகளுக்காக மன்னிப்பு கேட்பது, நானும் என் குடும்பமும் ஒவ்வொருவரும் இயற்கைக்கு செய்த தவறுகளுக்காக மன்னிப்பு கேட்க வேண்டும்.
Doesn't matter whether male or female, you're still child of Mother Earth. Mother Earth built this body for you through many, many ways. Okay?
நீங்கள் ஆண் பெண் என்ற பேதம் கிடையாது. நாம் அனைவருமே பூமித்தாயின் குழந்தைகள். பல வழிகளில் அவள்தான் இந்த உடலை நமக்காக கட்டியிருக்கிறாள்.
Right. Even children. Children can be very beautiful. And start with the children about nature. Take them out, look at the tree, do divine fire, start doing things like that. Simple, simple thing, nothing complicated. Hmm? Look. Hmm? Plant a tree. Plant more trees. People in some countries must plant lots and lots of trees. So they grow up and they be one with Mother Earth, they give us oxygen, they remove carbon dioxide. Plant some fruit trees, at least the animal can eat them. You don't want to eat them, it's fine. At least the animals will eat them.
குழந்தைகளை சிறிய வயதில் இருந்தே பழக்க வேண்டும். இயற்கையை பற்றியும் இயற்கை பாடங்களை பற்றியும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். நீங்கள் அவர்களை வெளியே அழைத்துச் செல்லும் போது மரங்களுக்கு தெய்வீக நெருப்பு கூற கற்றுக் கொடுங்கள். சிறிய சிறிய விஷயங்கள், கடினமான விஷயங்களெல்லாம் வேண்டாம். நிறைய மரங்களை நட வேண்டும், பராமரிக்க வேண்டும். அவை வளர வளர நமக்கு தேவையான ஆக்சிஜனை கொடுத்து கார்பன் டை ஆக்சைடை அவை எடுத்துக்கொள்ளும். பழ மரங்களை நடுங்கள், உங்களுக்காக அல்ல, பறவைகளும் விலங்குகளும் அதை சாப்பிடுவதற்கு.
Okay? Right. Change the ways for your soul.
Change your ways for your soul, not for your mind. Change them for your soul, because your soul is the one that's going to go up tomorrow. Give your soul a chance. Give your soul a chance. Hmm?
உங்கள் ஆன்மாவிற்கான பாதைகளை மாற்றி அமையுங்கள். ஏனென்றால் ஆன்மாதான் மேலே ஏணியில் ஏற வேண்டும். இந்த பாதை உங்களுடைய மனதிற்கு ஆனது அல்ல, ஆன்மாவிற்கானது. உங்களுடைய ஆன்மாவிற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்கள்.